நீங்கள் சொல்லுகிற ஆரியர் இந்திரா காந்தி, உங்கள் கணக்குப்படி திராவிடர் சஞ்சீவ் ரெட்டி, புரிகிறதா? இந்திரா காந்தி வடவர், சஞ்சீவ் ரெட்டி தென்னவர், இல்லையா? அப்படி என்றால் நீங்கள் இந்த இடத்தில் சஞ்சீவ ரெட்டியை ஆதரித்திருக்க வேண்டாமா? ஆரியருக்கு எதிராக நீங்கள் போர்க்கோலம் பூண்டிருக்க வேண்டாமா? திராவிட இனத்தில் இருந்து ஒருவர் வருகிறார். விவிகிரியும் தென்னிந்திய பகுதியை தெலுங்கர், அவரும் தெலுங்கர் தான். ஆனாலும் கூட உங்கள் பார்வையில் அவரும் ஆரியர் தானே. எனவே நீங்கள் ஆரியர்களுக்கு எதிராக போர்க்கோலம் பூணக்கூடியவர்கள், வடவருக்கு எதிராக வார்த்தை ஜாலங்களை நீட்டி முழக்கியவர்கள். அந்த ஆரியராக வடவராக இருக்கக்கூடிய இந்திரா காந்தி ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறார் கட்சி கட்டுப்பாட்டை மீறி. கலைஞர் தன்னுடைய கட்சி கட்டுப்பாட்டை மீறி கணக்கு கேட்டார் என்ற ஒரு காரணத்திற்காக எம்ஜிஆரை கட்சியிலிருந்தே வெளியே தள்ளவில்லை. கட்சி கட்டுப்பாடு என்பது எவ்வளவு முக்கியம் என்று கலைஞர் நினைக்கவில்லை.